நேற்று நடந்த ஹாப்பனிங்ஸ் தான் இந்த விளாக். என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாமா? காலையில் எப்பயும் போல் எழுந்தாச்சு. இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, என்னன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த நைட்டியை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. இது வந்து பிராஞ்சல் பிராண்ட் இருக்கு இல்லையா, சல்வார்லாம் வரும் ஃபுல் காட்டனில். அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும். நான் சரவணா ஸ்டோர்ஸ் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அங்கே தான் இதை வாங்கியிருந்தேன். ரேட் பார்த்து நான் ஷாக் ஆகிட்டேங்க. பிராஞ்சல் பிராண்டில் நல்ல பியோர் காட்டன் சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் சைஸு வெறும் டூ ஃபிஃப்டி தான் இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு வந்து சாதா நைட்டியே கிடைக்காது, பிராண்டட் நைட்டி எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சி பார்த்தேன். டிசைன் வைஸுமே சூப்பராக இருந்துச்சு, யூஸ் பண்ணுறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தடவை பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலையுமே ஒரு நைட்டி எடுத்துகிட்டு வந்தேன். அது எப்படி இருக்குன்றதை நான் அப்புறம் காமிக்கிறேன். இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பால் ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் பருப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி ஓலை போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து கீரை சாம்பார் வைக்கணும். அரைக்கீரை இருக்குது, சனிக்கிழமை வாங்கிட்டு வந்து வச்சது ஃப்ரிட்ஜில், அது அப்படியே இருந்துச்சு. இதுக்கு மேலே விட்டால் வேஸ்ட் ஆகிடும். அதனால் இன்றைக்கி வந்து கீரை சாம்பார் வச்சிடலான்ட்டு. அந்த ஸ்மைலி ஏன்னா அங்கே காஃபி ஆற்றுட்டு இருக்குள்ள செந்தில் வந்து வந்து காஃபி ஆற்றுறத கூட வீடியோ எடுத்து போடுறாள், நீ அதான் இருப்ப அப்படின்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தார். அவரை பார்த்து சிரிச்சது தான் அது. அப்புறம் கீரை நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதுன்னு ஒரு டவுட்டில் தான் பிரித்து பார்த்தேன். ஆனால் கீரை ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அப்படியே இருந்துச்சு. இதை வந்து கடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு அவ்வளோ டீப்பாக க்ளீன் பண்ண வேண்டாம் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவ்வளோ கீரையும் கடைஞ்சா வந்து காலியாகாது. ஆனால் சாம்பார் வச்சா ஈஸியாக காலி ஆகிடும். அதே மாதிரி பொரியல் பண்ணாலும் ஈஸியாக காலி ஆகிடும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து சாம்பார் தான் வைக்க போகிறேன். எனக்கு பர்சனலாக இந்த கீரை சாம்பார் வந்து இட்லி, தோசை, சா சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ஸ்லைட்டாக எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல் ஸ்டைலில் சாம்பார் வைப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணணும்னா, ஒரு முழு பூண்டு உரித்து அதையும் தட்டி போடுவேன். யூஸ்வலாக சாம்பாரில் பூண்டு போட மாட்டோம். ஆனால் எந்த கீரை சாம்பார் வைக்கும்போது மட்டும் பூண்டு போட்டுக்கணும். அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. அதனால் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு வேக வச்ச பருப்பை சேர்த்துட்டு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் நான் முன்னாடியே எண்ணெயில் போட்டு வதக்கிட்டேன், நல்லா கலர் கொடுக்குது, அதனால தான். அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இதையுமே சேர்த்துட்டு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது புளிப்பாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் புளியுமே கரைச்சி தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரை போட போகிறோம். ஏன்னா கீரை வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. அதனால் இந்த மாதிரி கீரையை காம்பு மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு முத்தினது மட்டும் எடுத்துகிட்டு பிஞ்சாக இருக்கிற எல்லா பார்ட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். கீரையில் அழுகின கீரை இதெல்லாம் மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அப்படியே அந்த கீரையை கையில் பிடிச்சிட்டு சதக் சதக்குன்னு கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இவ்வளோ பெருசு தான் இருக்கணும், அவ்வளோ பெருசாக இருக்கணும், இவ்வளோ பொடியாக இருக்கணும், அவ்வளோ நீட்டாக இருக்கணும் அப்படின்னு எந்த கண்டிஷனும் இல்லை. நம்ம நம்ம தான் சாப்பிட போகிறோம், வயிற்றுக்குள்ளே தான் போகுது. ஸோ நமக்கு எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் சதக் சதக்குன்னு கட் பண்ணி எடுத்து அப்படியே கொதிக்கிற சாம்பாரில் சேர்த்துட்டோம்னா கீரை சாம்பார் ரெடி. இது வந்து ஒரு சிலர் வந்து நான் ஸ்கூல்லாம் ஒர்க் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகல, கீரையில் சாம்பாரா, கீரையில் எப்படி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு ஆச்சரியமாலாம் கேட்டிருக்காங்க. ஆனால் இது எங்கள் வீட்டில் ஒரு காமன் டிஷ்ஷு.
அரைக்கீரை கிடச்சிதுன்னா எங்கள் அம்மா அடிக்கடி செய்கிற ஒரு டிஷ்ஷு தான் இது. பொதுவாக வந்து கீரை சாம்பார் அம்மா வந்து அரைக்கீரையில் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையில் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கீரையிலுமே பண்ணுவாங்க. ரெண்டு கீரையிலுமே நல்லாயிருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சேமாக இருக்காது. கீரை இந்த கீரையில் சாம்பார் ஒரு மாதிரி இருக்கும், அந்த கீரையில் ஒரு சாம்பார் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். புதுசாக இப்போ என் அக்கா வெந்தயக்கீரையில் செய்கிறாங்க, அதையுமே நான் உங்களுக்கு ஒரு நாள் போடுறேன். இந்த மாதிரி சாம்பார் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கீரையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி வச்சுட்டு நம்ம இறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கீரையும் சூப்பராக வெந்து வந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். என் பசங்க இருக்கிறாங்கல்ல, கீரை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்களுக்கு. நம்ம என்ன தான் எப்படி கொடுத்துருந்தோம் அவங்களுக்கு அதை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த மாதிரி கொடுத்தா சாம்பார் தான். நான் வந்து செகண்டாக குழம்புலாம் வைக்க மாட்டேன். நேற்று கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன ஒரு சோறு ஒரு குழம்பு வச்சுட்டு இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க, நாங்களாம் வேலைக்கு வேலைக்கு செய்கிறோம், ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறோம், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம், நாங்களே க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் ஏன் இவ்வளோ ஆடுறீங்கன்னு. நான் வீடியோவில் என்ன சார் என்னங்க பண்ண முடியும், நான் என்ன செய்கிறேனோ அதை தான் காமிக்கிறேன். நான் இன்னொரு குழம்பு ரசம் தயிர் இந்த மாதிரி ஆப்ஷன் வைக்காததுக்கு ரீசன் என்னென்னா, பசங்களுக்கு ஒன்று பிடிக்கலைன்னா ஆப்ஷனாக நம்ம எது வைக்கிறோமோ அதை மெயினாக மாற்றிடுறாங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த ஆப்ஷனுன்றதையே கட் பண்ணிட்டேன். இந்த சாப்பிட்ணுன்னா இதுதான் மெயின் டிஷ், சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு வைக்கும்போது சாப்பிட்டு தானே ஆகணும், பசிக்கும்ல, அதனால சாப்பிட்ருவாங்க. எனக்கு என்னென்னா ஹெல்த்தியாக ஏதோ கொடுத்தோம் வயிற்றுக்கு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி முட்டை தான் வறுத்து வச்சுருந்தேன். சாம்பார் கூட முட்டைனா பசங்களுக்கு அந்த காம்பினேஷன் பிடிக்காதனால முட்டை சூப்பராக இன்றைக்கி வந்துருந்தது. காலையில் தோசைக்குமே அந்த சாம்பாரை ஊற்றி கொடுத்துட்டேன். அப்புறம் இந்த லிக்விட் இருக்கு இல்லையா, இந்த வாஷிங் லிக்விடு, இதை வந்து சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு லிட்ரு நூற்றி இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸ்மெல்லாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது சென்னையிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன நாங்களாம் ரெகுலராக போகிறோம், எங்களுக்கெல்லாம் தெரியாதா, என்ன இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சரவணா ஸ்டோர்ஸில் போனோன்னா அங்கே என்னென்ன இருக்குதுன்னு இப்போ தான் பார்த்தேன்னா, அதனால தான் லைட்டாக பில்டப் மாதிரி இருந்தேன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு நான் ஒரு டேப்லெட் காமிச்சேன்ல, அதுதான் இப்போ ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கேன், ஹார்மோனல் டேப்லெட்டு. அதையுமே எடுத்துகிட்டு நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் வந்து பஜ்ஜி போட்டு கேட்டிருந்தாங்க பசங்க, அதான் போட்டிருந்தேன். இது வந்து நாக்கு மீன் பஜ்ஜி. சனிக்கிழமை பீச்சுக்கு போயிட்டு நாக்கு மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதை நல்லா பஜ்ஜி போட சொல்லி பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அங்கே நான் மீன் அக்கா கிட்ட செய்முறையெல்லாம் கேட்டுட்டு வந்தேன். ஏன்னா நான் மீன் பஜ்ஜி செஞ்சது இல்லையா, அதனால். அதே மாதிரி மசாலாலாம் போட்டு ஊற வச்சு வச்சேன்னா, செந்தில் என்ன பண்ணார், ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை நிறுத்தி விட்டுட்டாரு, ஐஸ் கட்டி கரையிட்டோன்ட்டு. அது மீன் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மீன் பஜ்ஜி போடலான்ட்டு எடுக்கிற ஒரே ஸ்மெல்லு. பசங்களாம் தூக்கி போட்டுருங்கம்மா அப்படின்னு சொன்னா நான் தூக்கி போட்டேன். ஆனால் ஒரே சோகமாக இருந்தது, பசங்க ஆசையாக கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நேற்று வந்து நான் சொல்லவே இல்லை, தலைவரே போயிட்டு மீன் நாக்கு மீன் வாங்கி அவரே அங்கேயே கொடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஈவினிங் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு பசங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சூப்பராக பஜ்ஜி போட்டு கொடுத்துருந்தேன். என்ன ஒரு விஷயம்னா அவங்க சாப்பிடவே இல்லை. முள்ளாக இருக்கும், எங்களுக்கு பயமாக இருக்கும், வேணாம் வேணாம். நாங்கள் க்ளீன் பண்ணியெல்லாம் கொடுத்தோம், சாப்பிடவே இல்லை. ஆனால் நாங்கள் நல்லா சாப்பிட்டோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நைட்டு தோசையை சாப்பிட்டு இந்த நாளை வந்து முடிச்சிட்டோம். என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட்.